ஹாய் நண்பா, உங்க வாழ்க்கையில இந்த மூணு விஷயங்கள் வந்தா நீங்க கவலைப்படக்கூடாது. ஏன்னா இதுதான் உங்க வாழ்க்கையின் டேர்னிங் பாயிண்ட். ஏமாற்றம். நீங்க ஒருத்தரை ரொம்ப நம்பியிருப்பீங்க, ஆனா அங்க ஏமாற்றம் மட்டுமே கிடைச்சிருக்கும். ஏமாற்றம் தனிமையின் நாட வைக்கும். இனி நீங்க உங்களுக்கான தனிமையில உங்க பலத்தை உணர்ந்துக்க ஒரு வாய்ப்பு. துரோகம். உங்களை துரோகம் செஞ்சவங்க உங்களை ஏமாத்திட்டாங்கன்னு நினைக்காதீங்க. துரோகம் விலகி நடக்க வைக்கும். இனிமேல் யார்கிட்ட இருந்து விலகி இருக்கணும்னு உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு. உங்களை யாரோ அவமானப்படுத்தி பேசிட்டாங்களா, அதை ஒரு சவாலா எடுத்துக்கோங்க. அவமானம் புதுப்பாதையா தேட வைக்கும். அந்த அவமானம் கொடுத்த வலி உங்களை வேற லெவல்ல சாதிக்க ஒரு புது பாதையை தேட வைக்கும். உங்க வாழ்க்கையில இந்த மூணு வந்தா அது உங்களை உடைக்க வரல, உங்களை வலுவாக்க தான் வந்திருக்கு. உங்க வலிய ஒரு பாடமாக்குங்க. இந்த சவால்களை ஏத்துக்கோங்க. நீங்க ஒரு புதிய சகாப்தத்தை நோக்கி போக போறீங்க. இந்த விஷயம் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல நான் பலசாலின்னு சொல்லுங்க.